வணக்கம். பீகார் மாநில சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், மியான்மர், நேபாள் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களின் பெயர்களும் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதா தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இது சம்பந்தமான கூடுதல் தரவுகளுடன் நம்மிடையே பேச உள்ளார் Tamil Janam டிஜிட்டல் டீமின் தலைவர் திரு வெங்கட் அவர்கள். வெங்கட் அவர்களுடன் தொடர்ந்து பேசுவதற்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வெங்கட், கூடுதல் தகவல்களை நீங்கள் பகிரலாம்.
நிச்சயமா அபினவ். அதாவது அண்மையில் பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகள் நடைபெற்றது. அந்த திருத்த பணிகள் நடைபெற்று 1ஆம் தேதி அதனுடைய டிராஃப்ட் லிஸ்ட், வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியானது. இந்த நிலையில் அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் பேர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டது வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. எதிர்கட்சிகள்லாம் வந்து இதில் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒன் சைடடாக கேம் விளையாடுறாங்க, அவங்க ஆளும் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டையெல்லாம் எடுத்து வச்சாங்க. நமக்கு தெரியும், ஏற்கனவே வந்து எதிர்கட்சி தலைவர் rahulgandhi வாக்கு திருட்டில் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஈடுபடுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். அவரும் கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பீகாரில் வாக்காளர் உரிமை பேரணி ஒன்று அப்படின்னு ஒன்றை நடத்திக்கிட்டு இருக்கார். இந்த நிலைமையில தான் இப்போ ஒரு புதிய தகவல் வெளியாயிருக்கு. என்னன்னா, இந்த வாக்காளர் தீவிர திருத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த 65 லட்சம் பேர்கள் நீக்கப்பட்டதற்கான பிரேக்கப்பை ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த 65 லட்சம் பேரில் 22 லட்சம் பேர் இறந்து போனவங்களோட பேர், அதாவது பல ஆண்டுகளாக இறந்து போனவர்களுடைய பேர் அதில் நீக்கப்படவே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அதை தாண்டி 36 லட்சம் பேர் வேற இடத்துக்கு இடம்பெயர்ந்துட்டாங்க, ஆனாலும் அவர்கள் பெயர் மாற்றப்படாமல் அங்கேயே இருந்திருக்கு. அதன் பிறகு 7 லட்சம் பேருடைய பெயர்கள் டபுள் என்ட்ரி ஆயிருக்கு, 2 இடத்துல அவர்களுடைய பேர் இருந்திருக்கு. அப்போ அடிப்படையில் அந்த வாக்காளர் தீவிர திருத்த பணிக்கான அடிப்படை தேவையே இதுதான். இதுக்காக தான் எலெக்ஷன் கமிஷன் இப்படி ஒரு வாக்காளர் தீவிர திருத்த பணியில் ஈடுபட்டாங்க. அதனுடைய அவுட்புட்டு நமக்கு கிடைச்சிருச்சு. கிட்டத்தட்ட அந்த 65 லட்சம் பேர் வந்து ஏன் நீக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கம் அதுதான். இது ஒரு புறம் இருக்க, இந்த வாக்காளர் திருத்த பணிகளுக்கு அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் அப்படியே விடலை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 65 லட்சம் பேர் விடுபட்ட இடங்களில் ஃபீல்டு என்கொயரி பண்ணியிருக்காங்க. நேரடியாக போய் அங்கே என்ன நடந்தது, அங்கே அந்த வாக்காளர் இருக்காரா அப்படிங்கிறத ஃபீல்டு என்கொயரி பண்ணிட்டு அதன் பிறகு அவங்க எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேருக்கு மேலே நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் நேரில் வந்து விளக்கம் கொடுக்கணும், உங்ககிட்ட இருக்க ஆவணங்களை எங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லி 3 லட்சம் பேருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஆனால் அந்த 3 லட்சம் பேருக்கு நோட்டீஸ் அனுப்பினதில் கிட்டத்தட்ட 1.9 லட்சம் மனுக்கள் தான் தேர்தல் ஆணையத்துக்கு வந்திருக்கு. அதாவது எங்கள் பேர் விட்டுபட்டிருக்கு, எங்கள் பேரை சேர்க்கணும், நாங்கள் இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு 1.95 லட்சம் மனுக்கள் தான் தேர்தல் ஆணையத்திற்கு வந்திருக்கு. மிச்சம் உள்ளவங்கெல்லாம் உங்களுடைய அப்ளிகேஷனை ப்ராசஸ் பண்ணிடுறோம், அது தவிர வேறு ஏதாவது இருக்கவங்க நேரில் வந்து உங்களுடைய ஆவணங்களை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போது நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேருக்கு தேர்தல் ஆணையம் அந்த நோட்டீஸ் அனுப்பிச்சதில் குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் பேராவது நேரில் வந்திருக்கணும். ஆனால் யாருமே வரல அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அங்கே எழுந்திருக்கு. இது தவிர இன்னொரு விஷயம் வெளிப்பட்டிருக்கு. அதாவது என்னென்னா, பீகாரில் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள், மியான்மரை சேர்ந்தவர்கள், நேபாளை சேர்ந்தவர்கள், பங்களாதேஷை சேர்ந்தவர்கள், இவங்க எல்லாமே வாக்காளர் அடையாள அட்டையோட அங்கே இருந்திருக்காங்க. அதனால தான் தேர்தல் ஆணையம் வெறும் ஆதாரு அல்லது ஓட்டர் ஐடி இதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கே மியான்மர் நாட்டை சேர்ந்தவராக இருக்கட்டும், நேபாளை சேர்ந்தவராக இருக்கட்டும், அங்கே வந்து ரொம்ப எளிதில் எப்படியாவது வாக்காளர் அடையாள அட்டையை வாங்கிடுறாங்க. ஆனால் அவங்களுடைய பூர்வீகத்தை நிரூபிப்பதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க சொன்னால் அவங்க முடியாமல் போயிடுது. அதனால தான் தேர்தல் ஆணையம் இது தவிர வேறு ஆவணங்களையும் அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ஒரு தேச பாதுகாப்பிற்கு ரொம்ப அச்சுறுத்தலான விஷயம் அப்படிங்கிறத எதிர்க்கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலுடைய அடிப்படை நோக்கம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இதன் மூலமாக தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வாக்கு திருட்டில் ஈடுபடுறதாகவும் சொல்லி வாக்காளர் உரிமை பேரணி நடத்திக்கிட்டு இருக்க rahulgandhiயை சேர்ந்த அந்த congress கட்சி சார்பாக பீகார்லேருந்து தேர்தல் ஆணையத்திற்கு இந்த வாக்காளர் தீவிர திருத்த பட்டியல் தொடர்பாக எந்த அப்ளிகேஷனும் வரல அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா.
தகவல்களை ரொம்பவே தெளிவாக பகிர்ந்தமைக்கு நன்றி வெங்கட். நேயர்களே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.